நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். இது எஸ்டிடினா வரலாறு தானே.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
அதானியின் சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் யாரும் அசைத்து பார்க்க முடியாத நிலையில் வெளிநாட்டில் இருந்து வந்த ஆகாச சூரன் தான் ஹிண்ட்ன்பெர்க். கார்பரேட் வரலாற்றிலேயே நடந்திராத அதானி குழுமத்தின் மிகப்பெரிய மோசடியை அம்பலப்படுத்தியது அமெரிக்காவின் ஹிண்ட்ன்பெர்க் ஆய்வறிக்கை. அதானியின் முறைகேடுகளை அறிவதற்கு முன்பு முதலில் ஹிண்டன்பெர்க்கை பற்றி பார்த்துவிடுவோம். 2017ஆம் ஆண்டு நாதன் ஆண்டர்சன் என்ற அமெரிக்க நிதி நிபுணரால் தொடங்கப்பட்டதுதான் முதலீட்டு ஆய்வு நிறுவனமான ஹிண்ட்ன்பெர்க். பெரும் நிறுவனங்களில் நடக்கும் கணக்கியல் மற்றும் வணிக முறைகேடுகளை அம்பலப்படுத்தி அதன் மூலம் ஆதாயம் அடைவதுதான் ஹிண்ட்ன்பெர்க் நிறுவனத்தின் நோக்கம். லாபகரமாக செயல்படும் பெரு நிறுவன செயல்பாடுகளில் உள்ள தவறுகளை கண்டுபிடித்து அதன் மூலம் அவற்றின் பங்குகளை விலை குறைய தூண்டுதலாக இருந்து ஆதாயம் பார்ப்பதுதான் ஹிண்டன்பெர்க்கின் வணிக உத்தி. தொழில்நுட்ப ரீதியில் இது ஷார்ட் செல்லிங் என்கிறார்கள் நிதி நிபுணர்கள். பங்குச் சந்தையில் ஒரு நிறுவனத்தின் சந்தை மதிப்பு வீழ்ச்சி அடைந்தால் முதலீட்டாளர் லாபம் பெறும் வகையிலான ஒரு முதலீட்டு முறைதான் ஷார்ட் செல்லிங். ஆய்வில் சிக்கிய நிறுவனங்கள் குறித்த விவரங்களை தனது வாடிக்கையாளர்களுக்கு முன்பே கொடுத்துவிடும் ஹிண்ட்ன்பெர்க். ஆய்வறிக்கை வெளியான பிறகு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பங்குகள் கடுமையாக விலை குறையும் போது அதை பயன்படுத்தி முதலீட்டாளர்கள் பயனடைவார்கள். 2024 வரை 14 நிறுவனங்களின் கணக்கு முறைகேடுகளை பந்தி வைத்தது Hindenburg. Nikola car, Black in Lordstown Motor என பல நிறுவனங்கள் குறித்து ஆய்வறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. 2023இல் அதானி குழுமம் அறித்த அறிக்கையால் $4.1 மில்லியன் ஆதாயம் பெற்றதாக ஒப்புக்கொண்டது ஹிண்ட்ன்பெர்க். 2023இல் ஹிண்ட்ன்பெர்க் வெளியிட்ட ஆய்வறிக்கை தான் அதானி குழுமத்தை ஆட்டம் காண வைத்தது. மொரிசியஸ், கரிபியன் தீவுகள் போன்ற வரி ஏய்ப்புக்கு உகந்த இடங்களில் இருந்து அதானி குழுமத்தில் செய்யப்பட்டிருக்கும் முதலீடு பற்றி ஹிண்ட்ன்பெர்க் கேள்வி எழுப்பியது. அதானி குழுமம் தனது நிறுவனங்களின் பங்கு விலையை செயற்கையாக உயர்த்தியது. நிறுவன கணக்கு வழக்குகளில் முறைகேடு செய்தது. போலியான வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலம் அதானி குழுமம் பங்குகளில் முதலீடு செய்யப்பட்டது என அம்பலப்படுத்தியது ஹிண்ட்ன்பெர்க். அறிக்கையால் எல்ஐசியின் வசமுள்ள அதானி குழும பங்குகள் வீழ்ச்சி அடைந்ததால் எல்ஐசி நிறுவனம் 2 நாட்களில் 16,580 கோடி ரூபாயை அப்போது இழந்தது. அதானி மீதான புகார்களுக்கு அவருடைய நண்பர் பிரதமர் மோடி பதில் சொல்ல மறுத்தார். அதானி ஹிண்ட்ன்பெர்க் விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தபோது மோடியின் காதுகள் செவிடாகின. அதானிக்கு எதிராக கிளம்பிய எதிர்க்கட்சிகளின் அலையை தடுக்க ராகுல் காந்தி லண்டனில் இந்தியாவை அவமதித்து விட்டார் என்கிற ஆயுதத்தை ஏந்தினார்கள். ரிசர்வ் வங்கியின் சட்டப்படி அதானி நிறுவனம் உள்ளிட்ட எந்த நிறுவனத்தின் கடன் விவரங்களையும் வெளியிட முடியாது என அதானிக்கு ஆதரவாக இருமாப்புடன் சொன்னார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஹிண்ட்ன்பெர்க் ஆய்வறிக்கை என்பது இந்தியா மீதான திட்டமிட்ட தாக்குதல் என சொன்னது அதானி குழுமம். அதற்கு பதிலளித்த ஹிண்ட்ன்பெர்க், இந்தியா மிகச்சிறந்த ஜனநாயக நாடு, மோசடி செய்துவிட்டு தேசியத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ள முடியாது, தேசத்தை சுரண்டி கொண்டே தேசிய கொடியை போர்த்தி கொண்டு அலைகிறது அதானி குழுமம் என பதிலடி கொடுத்தது. அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்தி என்கிறான் சாமுவேல் ஜாக்சன். தன்னுடைய மோசடியை மறைக்க தேசபக்தியை கேடயமாக பயன்படுத்தியது அதானி குழுமம். அதானி நிதி முறைகேடுகளை விசாரிக்கும் செபியே அதானிக்கு துணை போனது. அதனையும் 2024 ஆகஸ்டில் பந்தி வைத்தது ஹிண்ட்ன்பெர்க். பங்குச் சந்தைகளில் அதானி குழுமம் நடத்திய முறைகேடுகளை ஹிண்ட்ன்பெர்க் அறிக்கையாக வெளியிட்டதைத் தொடர்ந்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அதானி குழுமம் மீதான குற்றச்சாட்டை இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியமே, அதாவது செபியே விசாரிக்கட்டும் என்று சொன்னது. 2020ஆம் ஆண்டில் இருந்து அதானி குழுமத்தின் 13 வெளிநாட்டு நிறுவனங்கள் மீதான புகார்கள் குறித்து விசாரித்து வருவதாக செபி தெரிவித்தது. ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. இதன் பிறகுதான் செபியின் சதி வெளிச்சத்துக்கு வந்தது. நிதி முறைகேட்டுக்காக அதானி குழுமம் பயன்படுத்திய வெளிநாட்டு நிறுவனங்களில் செபி தலைவர் மாதவி புரி புச், அவருடைய கணவர் தவல் புச் ஆகியோர் பங்குகளை வைத்திருப்பதாக ஹிண்ட்ன்பெர்க் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது. செபி தலைவரும் அவரது கணவரும் வைத்துள்ள முதலீடுகள் 2015ஆம் ஆண்டிலேயே செய்யப்பட்டுள்ளன. அப்போது மாதவி புரி புச் செபியின் முழு நேர உறுப்பினராக ஆகவில்லை. ஆனால் செபி தலைவர் பதவியை ஏற்ற 2 வாரங்களில் தனது பெயரிலான பங்குகளை தன்னுடைய கணவர் பெயருக்கு மாதவி புரி புச் மாற்றிவிட்டார். அவர் பங்குகள் வைத்திருந்த அதே நிறுவனத்தில் கௌதம் அதானியின் அண்ணன் வினோத் அதானியும் முதலீடு செய்திருக்கிறார். அதானி குழுமத்துடன் தொடர்புடைய நிறுவனங்கள் பயன்படுத்திய பெர்முடாவைச் சேர்ந்த குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்ட் என்ற நிறுவனம் வைத்திருந்த துணை பங்குகளில் மாதவி புரி புச்சும் அவருடைய கணவரும் 2015ஆம் ஆண்டு முதலீட்டாளர்களாக இருந்தனர். மாதவி புரி புச்சும் அவருடைய கணவரும் முதலில் 2015ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி சிங்கப்பூரில் IBE plus fund 1 என்ற நிறுவனத்தில் கணக்கு தொடங்கினர். IBE fund என்பது வினோத் அதானியால் தொடங்கப்பட்ட மொரிஷியஸ் நிறுவனம். மின் சாதனங்களின் விலையை அதிகமாக எழுதி ஈட்டிய வருமானத்தை இந்திய சந்தைகளில் முதலீடு செய்ய இந்த நிறுவனத்தை வினோத் அதானி பயன்படுத்தினார். இந்த தொடர்புகளால் தான் அதானி குழுமத்தின் மொரிஷியஸ் மற்றும் வெளிநாட்டு போலி நிறுவனங்கள் குறித்த விசாரணையில் செபி ஆர்வம் காட்டவில்லை என சொன்னது ஹிண்ட்ன்பெர்க். உடனே இதனை செபி தலைவர் மாதவி புரி புச், அவருடைய கணவர் தவல் புச் ஆகியோர் மறுத்தனர். செபி தலைவருடனோ அல்லது அவரது கணவருடனோ எங்களுக்கு எவ்வித வர்த்தக தொடர்பும் கிடையாது என அதானி குழுமம் மறுப்பு தெரிவித்தது. ஆனால் உண்மை வேறு. 2023ஆம் ஆண்டு ஹிண்ட்ன்பெர்க் அறிக்கை வெளியான போது உச்சநீதிமன்றத்தில் அதானி குழுமத்துக்கு செபி நற்சான்றிதழ் கொடுத்தது. 2022ஆம் ஆண்டு மாதவி புச் செபி தலைவராக பொறுப்பேற்றவுடன் அவரை அடுத்தடுத்து 2 முறை அதானி சந்தித்தார். அந்த சந்திப்புகள் புதிய கேள்வியை எழுப்புகின்றன என சொன்னது காங்கிரஸ். சிறு சில்லறை முதலீட்டாளர்களின் செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பில் இருக்கும் செபியின் நேர்மை சந்தி சிரித்தது. ஆனாலும் செபி தலைவர் மாதவி புரி புச் ராஜினாமா செய்யவில்லை. முதலீட்டாளர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இழந்தால் யார் பொறுப்பேற்பார்கள்? பிரதமர் மோடியா, செபி தலைவரா அல்லது கௌதம் அதானியா என்று ராகுல் காந்தி கேள்வி எழுப்புகிறார். இந்த மாபெரும் ஊழல் பற்றி நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைக்கின்றன. இப்போதும் மோடி அரசு அசரவில்லை. ஹிண்ட்ன்பெர்க் எதிராக மோடியின் பரிவாரங்கள் களமிறங்கி அறிக்கைகளையும் பேட்டிகளையும் வாரி கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. அதானி மீதான கரையை துடைக்க முயல்கின்றனர். செபி மீதான ஹிண்ட்ன்பெர்க் குற்றச்சாட்டில் பாதிக்கப்பட்ட அதானியின் கரையை துடைக்க செபி முதல் மோடி மந்திரி சபை வரை களமிறங்கியிருக்கிறார்கள். பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் டூல்கிட் கேங் ஆகியவை ஒன்று சேர்ந்து இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்க செயல்படுகிறார்கள். ஹிண்ட்ன்பெர்க் அறிக்கையை பயன்படுத்தி நமது பங்குச் சந்தையை முடக்க பார்க்கிறார்கள். பங்குச் சந்தையை சீர்குலைக்க காங்கிரஸ் சதி செய்கிறது என்றெல்லாம் ஒப்பாரி வைக்கிறார். இப்படி சொல்ல பாஜகவுக்கு அருகதை இருக்கிறதா? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போலி கருத்து கணிப்பு மூலம் மிகப்பெரிய பங்குச்சந்தை ஊழலை அரங்கேற்றியவர்கள் பங்குச்சந்தை சரிவை பற்றி கவலைப்படுகிறார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் பேட்டி அளித்த பிரதமர் மோடி, ஜூன் 4ஆம் தேதி பங்குச்சந்தை புதிய உச்சத்தை எட்டும் என்று என்னால் நம்பிக்கையுடன் சொல்ல முடியும் என்று உறுதியளித்தார். மோடியைப் போலவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஜூன் 4க்கு முன்பு பங்குகளை வாங்கிவிடுங்கள், பங்குச்சந்தை உச்சம் தொடப்போகிறது என்று சொன்னார். அந்த ஜூன் 4ஆம் தேதி அன்றுதான் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. மோடியும் அமித்ஷாவும் சொன்ன பிறகுதான் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும் பாஜக கூட்டணி 350 இடங்களுக்கு மேல் வெல்லும் என்றும் தேர்தலுக்கு பிந்தைய போலி கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகின. அடுத்த நாளே இந்திய பங்குச்சந்தை புள்ளிகள் திடீரென புதிய உச்சத்தை தொட்டது. சென்செக்ஸ் 76,739 புள்ளிகளையும் நிப்டி 23,339 புள்ளிகளையும் எட்டியது. முதலீட்டாளர்களுக்கு ஒரே நாளில் சுமார் 14 லட்சம் கோடி ரூபாய் லாபம் கிடைத்தது. ஆனால் ஜூன் 4ஆம் தேதி பாஜக கூட்டணி 293 இடங்களை மட்டுமே வென்றதால் பங்குச் சந்தையில் கடும் சரிவு ஏற்பட்டது. முதலீட்டாளர்களுக்கு 30 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டது. பாவம், இந்த 30 லட்சம் கோடியை அப்பாவிகளிடமிருந்து பறித்து கொடுத்தார்கள் மோடியும் அமித்ஷாவும். கருத்து கணிப்பை வைத்து பங்குச் சந்தை மோசடியை அரங்கேற்றியவர்கள் இன்று அதானியின் பங்கு சரிய ஆரம்பித்ததும் பொங்குகிறார்கள். நான் நேர்மையற்ற முறையில் நடந்திருந்தாலோ தவறான வழியில் யாருக்காவது ஆதாயம் அளித்திருந்தாலோ என்னை தூக்கிலிடுங்கள் என பேட்டி ஒன்றில் முன்பு சொல்லியிருந்தார் மோடி. யாரை தூக்கில் போட வேண்டும்?
எஸ்டிடின்னா வரலாறு தானே.